தங்கமே, இரவு நீ உறங்க சென்ற பிறகு உன்னுடைய தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒருவர்தான் சொல்கின்ற இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றவர் இவர் யார், எதற்காக நீ இரவு உறங்க சென்ற பிறகு உன் பின்னால் அமர்ந்து கொண்டிருக்கின்றார், இவர் என்ன விஷயத்தை உனக்கு செய்ய காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை இந்த கருப்பன் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்த உனக்கு தெரியாமல் இருக்கின்றது. வாழ்க்கையில் யாருக்கும் இல்லை என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, தினம் தினம் ஒருவர் இப்படி உன் தலையணை அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற என்ன செய்தி இதுவரையிலும் தெரியவில்லை. இந்த செய்தி இன்று உன் கருப்பன் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். அது யாராக இருக்க முடியும்? அவர் எதற்காக இப்படி செய்கின்றார்? அதனால் அவர்களுக்கு நன்மை, உனக்கு என்ன கஷ்டம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்றெல்லாம் நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நடப்பதில்லை. உனக்கு மட்டும்தான் எல்லோரும் விசித்திரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் இதனை உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று சோடோடி வந்திருக்கின்றேன். நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளை என்னவென்று கேட்பாயானால் நிச்சயம் தினமும் உன் இல்லத்தில் நடக்கின்ற இந்த காரியத்தை நீ தெரிந்து கொள்வாய். எல்லோரும் என் பிள்ளை நீ எவ்வளவோ கஷ்டங்களை மனதிற்குள் அடக்கி வைத்துக் கொண்டு வெளியில் சிரித்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் இருக்கின்ற வேதனைக்கெல்லாம் தீர்வு எங்கே என்று என் பிள்ளை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் யாரனும் ஒருவர் நமக்கு ஆறுதல் கொடுத்து விட மாட்டார்களா என்கின்ற எண்ணம் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. நீ இதை பற்றியெல்லாம் சிந்திக்கும் போது உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை மாற்ற உன்னால் தெளிவாக உணர முடியவில்லை. இந்த நேரத்தில் தான் இந்த கருப்பன் உனக்கான தீர்வினை கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு வந்த போது கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்தில் தினமும் ஒருவர் தலைக்கடியில் அருகில் கொண்டு உனக்கான சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, அவர்கள் சாதாரணமாக இருக்கவில்லை. கண்ணீர் வடிகின்ற என்கிறார்கள். கண்ணீருக்கு என்ன காரணம் இருக்க முடியும்? அவ்வளவு எளிதில் யாருக்கும் இங்கு மற்றவர்களுக்காக கண்ணீர் சிந்திவிட மாட்டார்கள். என் பிள்ளையே, இவர்கள் கண்ணீர் சிந்துவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. இவர்கள் உன்னுடைய இன்றைய நிலையை கண்டுதான் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ இந்த வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளை கண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ மனதளவில் எந்த அளவிற்கு காயம் கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனையும் கண்டு இவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள்.
என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் உன்னை சுற்றி வருகிறது என்று நீ அதை சமாளிக்க முடியாமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறாய் என்று இவர்கள் சொல்லி கண்ணீர் வடிக்கின்றார்கள். கண்ணீருக்கெல்லாம் காரணம் உன்னிடத்தில் நிச்சயமாக இருக்கின்றது. இவர்கள் யாரென்று சொன்னால் நிச்சயமாக இதற்கான தீர்வினை என் பிள்ளை உடனடியாக நீ கண்டு விடுவாய். என் குழந்தைக்கு எப்போதுமே இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாம் பார்த்து மனம் மிகுந்து வேதனையோடு தான் இருக்கின்றது. என்னதான் நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், நமக்கு மட்டும் எண்ணிக்கொண்டிருந்து பதை பதைக்கின்ற அளவிற்கு வேதனைகள் உன்னை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சோதனைகளை எல்லாம் எப்படியாவது கடந்து விட வேண்டும், எப்படியாவது இந்த வேதனைகளை மீண்டும் வர வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற எந்த நேரம் உன் பின்னால் ஒருவர் கதறி அழ வேண்டிய நிலை வந்துவிட்டது. என் பிள்ளையே, அவர்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டுமென்று உடனடியாக அவர்களின் அழுகையை நீ நிறுத்த வேண்டும். இது உன்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளையே, நான் யார் என்று சொல்லிவிட்டால் நீயே அதை செய்ய தொடங்கி விடுவாய். நீயே அவர்களுக்கு நிச்சயமாக உதவி செய்து அவர்களின் கண்ணீரையும் துடைத்து விடுவாய். என் குழந்தையே, அவர்கள் உன் பின்னால் இருந்து கண்ணீர் வடிப்பதற்கு முக்கியமான காரணத்தை நான் சொல்லிவிட்டேன். உன்னுடைய கஷ்டங்களும் நீ வாழ்க்கையில் படுகின்ற வேதனைகளும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவர்கள் ஆனால் நேரத்தில் மட்டும்தான் உன் இல்லத்தில் வருகின்றார்கள். அப்படியானால் இவர்கள் உன் குடும்பத்தில் இருந்து இறந்து போன ஒருவருடைய ஆத்மாதான். என் பிள்ளையே, அவர் உன்னை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். என் பிள்ளை இத்தனை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதே, என் பிள்ளை இப்படி வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றதே, என் குழந்தை ஒரு விடிவு காலம் பிறக்காதா, என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் தீராதா என்று அவர்கள் கண்ணீர் வடிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய இன்று நிலையை செய்கின்ற ஒரு சில தவறுகளினால் நான் உனக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டு அதனை உன்னிடத்தில் முயற்சி செய்கின்றார்கள். இத்தனை காலமும் எப்படியோ கடந்து விட்டு இனிமேல் வாழ்க்கை அதிக போட்டிகள் நிறைந்த வாழ்க்கை எப்படி எப்படியாவது வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்கு கொண்டு வர அவர்கள் நினைக்கின்றார்கள். போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்தில் போட போட தயாராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். உன்னை சுற்றி வருகின்ற இத்தனை பிரச்சனைகளும் எதிர்கொள்ள மன பக்குவமும் உனக்குள் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். சற்றென்று ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனமுடைந்து போடி விடுகின்றாய். இது போன்ற விஷயங்களுக்கு பெரிதாக எடுத்துக்கொண்டு வேதனைப்படுவதைக் கண்டு அவர்கள் மனம் நொந்து போயிருக்கின்றார்கள். அதாவது அவர்கள் உன்னை செய்ய சொல்வது எப்போதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதை கண்டு பயப்படாமல், எப்பேற்பட்ட வேதனைகள் வந்தாலும் அதை எண்ணி வேதனைப்படாமல் எல்லாவற்றையும் கடந்து நம்மால் வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு வர வேண்டும். ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும். பிரச்சனைகள் இங்கிருந்து சென்ற பிறகு அனைத்து பிரச்சனைகளும் இவர்களை படைத்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலும் முடிவுகளை சரியாக எடுக்க முடியாமல் திக்கி திணறுகிறார்கள். இவர்கள் நல்லதொரு மனநிலையை கொடுக்க வேண்டும் என்றுதான் தெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு அங்கே கண்ணீர் வடித்தார்கள். என் தங்கமே, கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் உடனடியாக நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். செய்கின்ற எந்த ஒரு செயலை செய்தாலும் சரியாக உன் வாழ்க்கையில் பெற நினைக்கின்ற எந்த ஒரு வெற்றியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய கவனம் முழுவதும் நீ ஈடுபடுத்து உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா நன்மைகளையும் கொடுக்கும் என்பதை முழுமையாக நம்பு. யார் பேச்சையும் கேட்காமல், யாருக்கும் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்பாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை நீ தெளிவாக பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற நம்ப வேண்டும். நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும். அந்த நம்பிக்கையோடு உன்னுடைய நாட்களை கடந்து வர வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகள் உன்னிடம் உதவி பெற்றவர்கள் கூட உனக்கு துரோகத்தை செய்கிறார்கள். இப்படிதான் இந்த உலகம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விதமான சூழ்நிலைகளை முன்னால் எதிர்கொள்ள முடியும். யாருக்கும் பயப்படாமல், யார் வார்த்தைக்கும் மயங்காமல், யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செய்ய வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை நின்று கட்ட வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் வெற்றி காட்ட வேண்டும். அப்போதுதான் அவர்களின் கண்ணீர் நின்றுவிடும். அதன் பிறகு அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். உனக்கு யாரும் இல்லை என்று என் குழந்தை நீ வேதனைப்படாதே. இவர்களிடமிருந்து சென்ற பிறகு கூட அவர்களை நினைத்து நீ வேதனைப்படாதே. இவர்கள் இல்லை என்று நினைக்காதே. உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்து விட்டால் அவர்கள் உன் ஒரு உன் அருகில்தான் வந்திருக்கின்றார்கள். கண்ணீர் வடிக்கின்றார்கள். அதை சரி செய்வதற்கு அவர்கள் நிச்சயமாக முயற்சிகளையும் செய்கிறார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நல்லபடியாக நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாருடைய வார்த்தைக்கும் சரி, யாருடைய மனநிலைக்கும் சரி, உன்னை நீ பார்த்து கொண்டால் போதும், நிச்சயமாக முன்னே வந்து விடுவாய். அடுத்தவரின் செயல் சொல் கேட்டு நீ நடந்து உனக்கான நன்மைகளை தொலைந்து விட்டாய். ஆனால் வருத்தம் இனியாவது இதையெல்லாம் திருத்தி கொண்டு இன்று இந்த கருப்பனின் வாக்கினை புரிந்து கொண்டு நீ அதற்கு ஏற்றாற்போல் உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்.
நிச்சயமாக உன்னை பார்த்து யாரும் கண்ணீர் சிந்துகின்ற நிலை ஒருபோதும் திறமை இருக்கின்றது. உன்னால் நிச்சயமாக முடியும். அதனால் தான் உனக்கு இந்த வாக்கினை இந்த கருப்பன் இன்று தந்திருக்கின்றேன். வேதனைப்படுவதற்கும் நியாயம் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நியாயம் உனக்குள் இருக்கின்ற திறமை, இந்த திறமையை வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ மற்றவரின் பேச்சினில் உன் திறமையை நீயே மறைத்து விடுகின்றாய். இனிமேலும் இப்படி நடந்து கொள்ளாமல் சரியாக உன் வாழ்க்கையை நடத்தி செல்ல நிச்சயமாக உனக்கு என்றும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஆத்மாக்களின் உன்னுடைய துணை இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.